ம். அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, ஒரு முக்கியமான ஒரு செய்தி. சொல்லுக்கு சொல் கிதாப் வந்து அல்லாஹ்வுடைய கிருபையில தமிழகம் முழுக்க நம்ம அனுப்பிட்டு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், மக்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறாங்க. இன்னொரு விஷயம் எனக்கு என்ன தெரியுமா, மக்கள் வந்து மார்க்க விஷயத்துல ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாஷா அல்லாஹ், எத்தனையோ மாற்று மத சகோதரர்கள் கூட நம்மள்ட்ட அந்த சொல்லுக்கு சொல் கிதாப் வாங்கி யூஸ் பண்றாங்க, படிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப மாற்றங்கள் ஏற்படுது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நண்பர்களே, முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, சொல்லுக்கு சொல் கிதாப் வந்து இலங்கையிலேருந்து கேட்குறாங்க. ஆமா, நிறைய பேர் கேட்டாங்க. நான் அதை வந்து நான் ப்ராசஸ் கொஞ்சம் கூட வரும், நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். தேவைப்படக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் தொடர்பு கொள்ளுங்க. நான் ஒரே பார்சல்ல மொத்தமாக ஒரு சகோதரர் இருக்காரு, அவருக்கு அனுப்பிடுறேன். அவர் உங்க அட்ரஸ், லோக்கல் அட்ரஸ்க்கு அனுப்பிடுவார். ஒரே பார்சலாக போயிடும், செலவு கொஞ்சம் மிச்சமாகும். இன்ஷா அல்லாஹ் இலங்கையில இருந்து நீங்க பார்க்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் தொடர்பு கொள்ளுங்க. மொத்தமாக சேர்த்து உங்களுக்கு என்னென்ன கிதாப் இருக்குமோ மொத்தமாக ஒரே பண்டலா நான் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டுருவேன் இன்ஷா அல்லாஹ். தேவைப்படக்கூடியவங்க தொடர்பு கொள்ளுங்க, சரிங்களா? முக்கியமாக வந்து இலங்கை மக்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.